எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. உங்கள் மனசோட பேசுகிற, உங்கள் மனசாவே பேசுகிற உங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன் இப்போ உங்கள் ஸ்ரீ. சமயத்தில் நம்ம நம்பிக்கை வைத்தவர்கள்லாம் நம்மளுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதுக்காக வருத்தப்படாதீங்க. வாழ்க்கையில் வெற்றி வேணும்னா முதல்ல நீங்கள் உங்களை நம்ப கற்றுக்கணும். உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வந்தால் உங்களுக்கு யாரோட துணையும் எப்பயுமே தேவையில்லை. வாழ்க்கையில் நம்மளை நாம் நம்ப எப்போ கற்றுக்கிறோமோ அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் முதல் வெற்றி கிடைக்குதுன்னு அர்த்தம். நம்ம மற்றவங்க நம்ம மேலே நம்பிக்கை வைக்கணும், நம்மளை பாராட்ட வேணும் அப்படின்னு நினைக்க தோணும்போது அந்த இடத்துல ஒருத்தர் நம்மளுடைய நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி நடந்துக்கிட்டால் அந்த இடத்துல நாமே நம்மளை தொலைச்சிடுறோம். நம்பிக்கை உடையும் போது ஒருத்தர் தொலைஞ்சு போயிடுறாங்க. அந்த ஒருத்தர் யார் தெரியுமா? நம்ம தான். முதல்ல நம்ம நம்ம வாழ்க்கைக்கு பாத்திரமாக நடந்துக்கணும். முதல்ல நம்மளை நாமே நம்மளை நம்ப கற்றுக்கணும், நம்பணும். சில சமயம் நம்மளுடைய பலம் நமக்கே தெரியாமல் போயிடுது. அதனால் முதல் வெற்றிக்கான படி என்ன தெரியுமா? வெற்றிக்கான முதல் படி எது தெரியுமா? நம்மளை நம்புறது தான். நீங்கள் ரொம்ப பயந்து போனாலும் பரவாயில்ல, துவண்டு போனாலும் பரவாயில்ல, எது நடந்தாலும் பரவாயில்ல, ஆனால் உங்கள் மேலே வைக்கிற நம்பிக்கையை மட்டும் என்றைக்குமே மறந்துடாதீங்க. வாழ்க்கையில் சொல்லுவாங்கள பழமொழி, யானைக்கு பலம் எது? தும்பிக்கையில். மனுஷனுக்கு எது பலம்? நம்பிக்கையில். அந்த நம்பிக்கையோட நீங்கள் இருக்க பழகுங்க. அப்படி பழகும்போது வெற்றி கட்டாயம் ஒரு நாள் வரும். அந்த வெற்றிக்கான ஆரம்பமாக இந்த நாளை எடுத்துக்கோங்க. என்ன, நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கீங்களா? அந்த நம்பிக்கையோட பயணத்தை இன்று ஆரம்பிக்கிறீங்களா? வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆரம்பிக்கலாம். எப்பொழுதும் உங்கள் மனக்குரலாக பேசுகிற உங்கள் ஸ்ரீ எப்பயும் உங்கள் கூட இருக்கிறேன். வெற்றி வரும்போது வரட்டும், ஆனால் நீங்கள் உங்கள் நம்பிக்கையும் முயற்சியும் விட்டு விடாதீங்க. யாரும் உங்களை பாராட்டணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆமாம், பாராட்ட தான் மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு மனசு வேணும் இல்லையா? நீங்களே ஐயோ என்ன எங்கள் ஃபேமிலி என்னை எதுவும் பாராட்டலை, என் ஃப்ரெண்ட்ஸ் பாராட்டலை, இந்த உலகம் பாராட்டலை அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் தான் உங்களோட ஹீரோயின். நீங்கள் தான் உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு வெற்றி பாதையை நோக்கி நடக்கணும். ஒருத்தரோட முயற்சியில் தோல்வி வரும்போது அதுதான் முடிவுன்னு நினச்சிடாதீங்க. உங்கள் வெற்றிக்கான ஆரம்ப பாதை அதுதான் நினைங்க. உங்களோட வெற்றியை முயற்சியை தோக்கடிக்கிறது எதுவுமே இல்லை, தோல்வி அப்படிங்கிறது இல்லை. சில நம்ம படி ஏறும்போது தடுக்கிறது இல்லையா, அது போல தான் என்றைக்குமே உங்களோட நம்பிக்கை இருக்குது பாருங்கள், அது உங்கள் முயற்சியை வெற்றியாக மாற்றி கொடுக்கும். முந்தைய இதில் ஏதாவது தவறுகள் நடந்திருந்தால் நம்ம சில தவறுகளை சிப்போம் அப்படின்னு மன்னிச்சு விட்டுருவோம்ல, அது மாதிரி அந்த தவறுகளை விட்டுட்டு நீங்கள் அடுத்த முயற்சியை செய்யுங்க. முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். அது மாதிரி வெற்றி உங்களுக்கு வந்துடும். என்ன, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த மாதிரி வீடியோ தினமும் உங்களை வந்து அடைய ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் கமெண்ட்ஸு சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு அப்போ தானே எனக்கு தெரியும். அப்புறம் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்காச்சும் ஒருத்தருக்குனாச்சும் உதவியாக இருந்தால் எனக்கு அதுவே சந்தோஷம். நன்றி.